அனைவருக்கும் வணக்கம். என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த காணொளியில் சித்திரை மாத ராசி பலனை பார்க்கலாம். இந்த சித்திரை மாதம் சூரிய பகவான் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு 8:51 மணிக்கு செவ்வாயின் அம்சமான மேசத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மேச ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சூரியன் குருவின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும், பின்னர் சூரியன் புதனின் சேர்க்கையினால் கடகராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு கடந்த மாதத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் நடக்க துவங்கும். இந்த சித்திரை மாதம் உத்தியோகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் செய்யும் இடத்தில் வெகுமதியும் அங்கீகாரமும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். அதேபோல் உங்கள் குடும்பத்தில் அனைத்து விஷயங்களிலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும். உங்களுடைய பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடையும். வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்ப பிரச்சனைகளில் வெளி ஆட்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. யாரையும் முழுமையாக நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம். யாரையும் நம்பி சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். மன அமைதிக்காக தினமும் தியானம் செய்யுங்கள். கடகராசிக்கு சித்திரை மாதம் புதன் வக்கர நிவர்த்தி அடைவதால் நீங்கள் நினைக்கும் காரியங்கள் வெற்றி பெறும். சகோதர சகோதரர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்து வந்த மேல் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படலாம். ஏப்ரல் 23ஆம் தேதி முதல் மீன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் கடகராசிக்கு பொன்னான காலம் துவங்குகிறது. அலுவலக பணியில் கடந்த 2-3 மாதங்களாக பல விதமான சிக்கல்கள் எதிர்கொண்டவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் மாறி எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்கும். சித்திரை மாதம் துவங்கி ஒரு 10 நாள் வரைக்கும் மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதம் உள்ளிட்டவை ஏற்படலாம். சனி மற்றும் செவ்வாய் கும்பராசியில் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது பல சங்கடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி வருகிறது.
ஏப்ரல் 22க்கு பிறகு இந்த நிலை மாறும். இந்த மாதத்தின் இறுதியில் குடும்பத்தில் அனைத்து விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்ப பெரியோர்களின் உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார தேவைகள் நிறைவேறும். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வரவேண்டிய பணம் கைவந்து சேரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எத்தனை தடை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும். எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். குடும்ப விஷயங்களில் வெளியாட்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். கையில் எடுத்த காரியங்கள் யாவற்றையும் எளிதில் முடிக்க முடியும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். பயணங்கள் சாதகமான பலன் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். முன் கோபத்தை குறைப்பதால் பல வகையில் நன்மை உண்டாகும். புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய சக்தி இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். பிறக்கப் போகும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகமான மாதமாக அமையப் போகிறது. இது நாள் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக இக்காலத்தில் விலகப் போகிறது. மாதத்தின் முற்பகுதியில் குரு பகவான் உங்களுக்கு நெருக்கடியான சூழலை உருவாக்கினாலும் மே 1 முதல் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றப் போகிறார். மொத்தத்தில் இந்த மாதத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகப் போகிறது. இருந்தாலும் அஸ்தமசானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல்நிலையில் எப்பொழுதும் கவனம் செலுத்துவது நன்மை தரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை மாதம் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை இருக்கும். பிறக்கும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இதுவரையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் அறிவாற்றலும் மற்றவர்களை வழிநடத்தும் திறனும் இருக்கும். பிறக்கும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். புதிய சொத்து வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் என்று கையெழுத்திடுவீர்கள். தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கிறவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். செய்யும் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். கடன் சுமை குறையும். இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். சனிக்கிழமை தோறும் அனுமானை வழிபட வாழ்க்கை வளமாகும். கடன் பிரச்சனை தீரும். உடலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியாக வாழலாம். நன்றி, வணக்கம்.